சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்களது கையெழுத்து கட்டாயம் வேண்டுமா? தேர்தல் ஆணையம் கூறியது என்ன? இரட்டை இலை சின்னம் முடக்காமல் இருப்பதற்கு பாஜக ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவும் தற்பொழுது மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களது என்ட்ரி இருக்குமா, அல்லது பாஜக கூட்டணி வேண்டாம் என்று கூறி இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்வாரா? அதாவது அதிமுக இரட்டை இலை சின்னம் வழக்கு தேர்தல் ஆணையம் முழு பொறுப்பேற்று விசாரணையின் மூலம் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்தது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி இவர்களது பிரச்சனைகள் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது ஓபிஎஸ்ஓ அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று சூரியமூர்த்தி, வைத்திலிங்கம் போன்றவர்கள் முறையிட்டதன் காரணமாகத்தான் தற்பொழுது இந்த வழக்கானது தேர்தல் ஆணையம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்ததை ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம். தற்பொழுது இந்த வழக்கிற்கான மிக முக்கியமான தேர்தல் ஆணைய அதிகாரி வெளியிட்டுள்ளது என்னவென்றால், ஓபிஎஸ் அவர்களது ஒருங்கிணைப்பாளர் பதவிதான் தற்பொழுது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமியின் பெயர் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களது பெயர் ஏன் அங்கீகரிக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்விக்குத்தான் நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணை செய்து வருகிறது. அதற்குத்தான் உட்கட்சி பிரச்சனை முடிவிற்கு வந்து நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வருகிறதோ அவர்களே இரட்டை இலை சின்னத்தை முழுமையாக உரிமை கொண்டாட முடியும், அவர்கள்தான் அந்த சின்னத்திற்கு முழுமையான பொறுப்பாகும் என்று தேர்தல் ஆணையம் கூறியிருப்பதாக வழக்கறிஞர் ஓபிஎஸ்ஸின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இந்த மாத இறுதியில் இரண்டு நபர்களும் டெல்லிக்கு சென்று இரட்டை இலை சின்னம் தொடர்பான மிக முக்கியமான நடவடிக்கைகளை பற்றி பேச திட்டமிட்டிருக்கிறார்கள். அதில் ஓபிஎஸ் அவர்களும் டெல்லிக்கு செல்கிறார், எடப்பாடியும் டெல்லிக்கு செல்கிறார். இதில் ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு செல்வதற்கு முன்பாக பாஜகவின் மிக முக்கியமான தலைவர் அமித்ஷா அவர்களை சந்தித்த பிறகுதான் தேர்தல் ஆணையரை சந்திப்பார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் பேச்சுவார்த்தையின் மூலமாக ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் ஒன்று இணைக்கப்படலாம். ஆனால் எடப்பாடி நிச்சயமாக மறுப்புதான் தெரிவிப்பார். இப்படிப்பட்ட சூழலில் நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும், தான் புதிதாக தொடங்கிய கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை அமித்ஷாவுடன் தெரிவித்து விடுவார் என்ற செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ்ஸிற்கு துரோகம் செய்ததன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடாது என்று நினைக்கிறீர்கள்?